பெரியவருடைய அரசியல் என்பது பார்த்தா தீவிர அரசியல் என்பது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இந்த இந்த நான்காண்டு கால அரசியல் தான். இந்த நான்காண்டு கால அரசியலை கண்டு தான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசும் நிறுவனங்களும் அச்சம் கொண்டிருக்கின்றன. அதன் விட்டு தான் அவருக்கு தீர்ப்புமே வந்து நாற்பது ஆண்டு கால சிறை தண்டனை, பிறகு பன்னிரெண்டு ஆண்டு கால சிறை தண்டனை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, திலகரை அரசியல் ஆசானாக ஏற்றுக்கொண்ட வ உ சி திலகருடைய அரசியல் செயல்பாடுகள், அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்து, அந்த வன் வன்மை வன்மை இதெல்லாம் கண்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இந்த விடுதலை அரசியலை எடுத்துக்கொண்டு செயல்பட்டு விட்டாரோ? ஏனென்றால் சிறைக்கு பிறகு அவருடைய அரசியல் செயல்பாடு முன்பு இருந்தது போல் இல்லை, மங்கி போயிடுச்சுன்னு சொல்லலாம். அப்போது ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு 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 உணர்ச்சி வேகத்தில் இந்த விடுதலை அரசியலுக்குள் குதித்து அதனால் அடிபட்டு அதனால் துன்பப்பட்டு அதிலிருந்து விலகி தன்னை ஒரு ஒரு இக்கட்டான சூழலுக்குள் தன்னை பொருத்தி கொண்டு தானுண்டு தன் வேலையுண்டு என்று முடங்கி விட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இந்த கேள்விக்கான பதில் உங்களுடைய பார்வையில்.
ஒரு முக்கியமான கேள்வி. மாறுதலோட மாறுதல் ரெண்டு கட்டத்தை வந்து பிரதிபலிக்கிற கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் கர்சன் வந்து வங்காள பிரிவினை அறிவிக்கும் பொழுது அதில் தோன்றுகிற, அதற்கு எதிராக தோன்றுகிற ஒரு இயக்கத்தின் மூலம்தான் நாடு முழுவதுமே கூட பிரிட்டிஷாருக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு உணர்ச்சி வந்து மக்கள்கிட்ட வந்து உருவாகுது. அப்படி உருவாக்கக்கூடிய இளைஞர்கள் வர்றாங்க, மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுறாங்க, அதை வந்து கொண்டு போகிறாங்க. அந்த விடுதலை உணர்ச்சி வந்து நாடு முழுவதும் வந்து வருது. அதோட அதில் தமிழ்நாட்டில் பாரதி, சுப்பிரமணிய ஐயர், சுப்பிரமணிய சிவா, பெரியவர், இது போன்ற பல இளைஞர்கள் அப்போ வந்து அந்த சுதேசிய பற்றில் வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க. இது இதுக்கு அவர்களுடைய தலைமையாக அவர்கள் ஏற்றுக்கொண்டது வந்து வடக்க திலகர், அரவிந்தர், இந்த போகிற ஆட்களை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் அங்கேயும் ரெண்டு முகாம் இருக்குது. அவர்களை இந்த சுதேசியம் இதுக்கு எதிரான முகாமும் கூட விடுதலை, அவர்களும் நாட்டு விடுதலை கோரினவங்க தான், அவங்களும் இருக்காங்க. இந்த இரண்டு பிரிவில் இவர்கள் வந்து திலகர் சார்ந்தவர்களை வந்து இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அரசியலுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு காலகட்டத்து அரசியலுங்கிறது வந்து அவர் பெரியவர் மட்டும் சொல்லிட முடியாது. பெரியவரோட பாரதி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாப ஐயங்கர், மா அப்புறம் இன்னும் இன்னொருத்தர் சுத்தானந்த பாரதியார் கூட அதிலெல்லாம் கொஞ்ச நாள் இருக்கிறவர் தான், அப்படி இருந்தவர் தான், அதில் இருந்து அப்புறம் விலகிறவர் தான். இப்போ சோமசுந்தர பாரதியாரோட பல பேர்கள் வந்து அப்போ வந்து இருந்திருக்கிறாங்க அந்த அந்த அவரோட சமகால கட்டத்தில். அவங்க கட்டத்தில் பிரதானமான விஷயம் என்ன? சுதேசியம், இந்தியாவோட சுய பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம். இதை கட்டியமைச்சு இதை கட்டியமைக்கிறதுக்கு பிரிட்டிஷ் பொருளாதாரமும் பிரிட்டிஷ் அதிகாரமும் தடையாக இருக்குது. அதனால் அந்த ஆட்சியை வந்து நீக்கணும், அவங்கள வந்து வெளியேற்றணும். வெளியேற்றி நம்ம வந்து சுதேசியத்தில் நம் நாட்டை வளர்த்தெடுத்து போகணுங்கிறது தான் இவர்களுடைய எண்ணம். இதை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற பிரச்சனைக்கு பல பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் இவர்கள் இருந்த அமைப்பில் ரெண்டு பிரிவாக, அது தெரியும், இந்த மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்லாம் சொல்கிறோம்.
இந்த சுதேசிய போராட்டத்தை இவர் வந்து தூத்துக்குடியில் அவர் வந்து மக்களை திரட்டி தனக்கு ஆதரவு சக்திகளை திரட்டி நடத்துகிறாரு. அதில் ஒரு மிகப்பெரிய வெற்றி, இந்தியாவில் யாருக்கும் கிடைக்காத ஒரு வெற்றி அடைகிறார். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரிட்டிஷ் கம்பெனிக்கு எதிராக ஒரு கப்பலை கொண்டு வந்து ரெண்டு கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி அந்த தொழிலை நடத்துகிறாருங்கிறது வந்து இன்றைக்கி நினச்சி பார்த்தா கூட கற்பனை பண்ண கூட முடியாது. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான வேலையை அவர் ரொம்ப ஒரு ரெண்டு ஆறில் பதிவு பண்ணுறாரு, ஏழில் ஆறில் ஆறில் க கப்பல் வந்துடுது, ஏழில் கப்பல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கப்பல் வந்துடுது.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு.
அப்போ ரொம்ப அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பல இடங்களை போய் சந்தித்து இந்த பங்குகளை திரட்டி பணப்பற்றாக்குறையோடு தான் மும்பாய் போகிறாரு, போயும் கப்பல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாரு. அப்போ அவரால் இது போன்ற வேலைகளை எளிதாக செய்ய முடியுங்கிற எண்ணத்தோடு அவர் இருக்கிறார். இதுக்கு அவர் வந்து தொடர்ச்சியாக எல்லா கூட்டங்களிலும் அப்போது பேசும் பொழுதெல்லாம் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறது வந்து சுதேசியம் சுதேசியம் சுதேசியம்ங்கிறது தான். நீங்கள் படித்தா சுயசரிதையிலேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஏதாவது சொல்லுங்கள், முதல்ல சுதேசியம்னா என்னன்னு சொல்லுங்கன்னா அவரை சந்தித்து பேசும்போது இளைஞர்கள்லாம் கேட்பாங்க. உடனே அவங்களெல்லாம் உட்கார வச்சு இதுதான் சுதேசியம்னு அவர் விளக்குவார். கைது செய்யப்பட்டு அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டு அவர் ட்ரெயினில் போகும்போது கூட எங்களுக்கு ஏதாவது சொல்லிட்டு போங்கன்னா சுதேசியத்தை விடாதீர்கள், அதை வந்து கை கொள்ளுங்கள், அதுதான் நமக்கு எல்லா சுகத்தையும் நம்ம நாட்டுக்கு தரும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இப்படி அந்த அஞ்சிலிருந்து கைது செய்யப்பட்ட அந்த எட்டு அறுதி, அந்த அஞ்சு ஆறு ஏழு எட்டு அந்த நாலு ஆண்டுகளும் சுதேசியம்ங்கிற அது ஒரு கொள்கை. அது வந்து விடுதலை போராட்டத்துக்கு அது ஒரு பாலிசி, அது அது ஒரு கொள்கை. அது அந்த கொள்கையின்படி இருந்த அவர் சிறையிலிருந்து வெளியில் வந்த பிறகு எந்த இடத்துலையுமே சுதேசியங்கிறத பற்றி அவர் பேசினதே இல்லை. அது நம்ம குறிப்பாக அவருடைய முக்கியமான நூலாக நாம் கருதுகிற அந்த அரசியல் பெருஞ்சொல் நூலில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் மணி நேரம் பேசின பேச்சு ஒரு நாற்பது பக்கத்துக்கு இருக்கிற அந்த நூலில் ஒரு இடத்துல கூட வந்து சுதேசியத்தை வலியுறுத்தியோ சுதேசியம் நமக்கு கடைப்பிடிக்கணும் வேணும்னோ அவர் எங்கேயுமே பேசியிருக்க மாட்டார். இது ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். சுதேசியத்துக்காக போராடி சுதேசியத்தை பற்றி பேசுனதுனாலே நீ தொழில்துறையை மீட்டுருவாக்கம் பண்ண நினைக்கிறேன்னு அவன் ஆயுள் தண்டனை கொடுக்குறான். என்ன காரணத்துக்காக ஆயுள் தண்டனையே கொடுக்குறான்? அப்படி போனவர் வெளியில் வந்து வரையில ஏன் அதை பேசலை அப்படின்னா, அப்போ நம்ம நாட்டில் நடத்துகிற இந்த நாலே முக்கால் ஆண்டுகளில் நடந்த மாற்றங்கள்ங்கிறத என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவர் உள்ளேருந்து வெளியே வரும் பொழுது பிரிட்டிஷ் அரசு வந்து பல்வேறு மாற்றங்களை வந்து நமக்கு வந்து செய்துங்கிற காங்கிரஸ் கட்சி பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. காந்திங்கிற ஒரு ஆள் வந்து அந்த கட்சி பொறுப்பில் கொண்டாந்து அவரை வச்சு ஒரு பெரிய ஒரு பெரிய அமைப்பாக காங்கிரஸ் உருவாகிருக்கு. பல்வேறு சட்ட திருத்தங்களை வந்து பிரிட்டிஷ் அரசு கொண்டு வந்து, குறிப்பாக அந்த மாண்டஸ்கியூங்கிற மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள், மாண்டஸ்கியூ போர்டோட சீர்திருத்தங்கள், இதெல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து உரிமைகளை வழங்குறான். என்ன வழங்குறான்? முதல்ல வந்து ரொம்ப பணக்காரனாக இருந்தால் கூட ஓட்டு போட முடியாது.
ஆனால் இப்போ பணக்காரர்கள் ஓட்டு போடலாம், அப்படி ஒரு சூழ்நிலையை கொண்டு வர்றான். பொதுமக்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, பணக்காரர்கள் ஓட்டு போடலாம். நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு ஓட்டுரிமை உண்டு. நீங்கள் உயர்கல்வி படிக்கலாம், அப்போ கிடையாது. இவர் இருக்கும்போதெல்லாம் அது கிடையாது. இவர் இருக்கும்போது உயர்கல்விக்கு லண்டன் போகிறதுங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா காந்தியெல்லாம் இப்போ லண்டன் போனார்னா அவ்வளோ பெரிய சப்போர்ட் இருந்து போய் அங்கே போய் ஒரு பாரிஸ்டர் படிச்சு வந்தோம்னா பெருங்கொண்ட அளவில் பணம் செலவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்போ நமக்கு கல்வி கிடையாது, பெரிய அளவில் தொழில் நடத்த முடியாது. நம்ம வயக்காட்டில் கிடந்து வேலை பார்த்துக்கிட்டு தெரிகிறது, மற்ற மற்ற சிறு தொழில்களை பார்த்துக்கிட்டு இருக்க நிலைமையில் இருக்கும் பொழுது இப்போ அதுக்கப்புறம் தான் அவன் வந்து நிறைய கல்லூரிகளை உருவாக்குறான், பள்ளிக்கூடங்களை உருவாக்குறான், மெக்காலே சிஸ்டத்தை அமுல்படுத்துகிறான். இதன் மூலமாக உருவாகின படித்த வர்க்கம்னு ஒரு வர்க்கம் உருவாகுது. இவர்கள் எல்லோரும் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் நேரடியாக பேசக்கூடிய அளவுக்கு ஆட்களாக உருவாகிறார். ஆங்கிலத்தில் அவங்களும் புலமை வந்துடுது, நேரடியாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி பேசும் பொழுது இவன் சில சலுகைகள் கொடுக்குறான். நீங்கள் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் வந்து எங்ககிட்ட பேசுங்க, எங்களுக்கு எழுதி கொடுங்க, அதை நம்மளே உட்காந்து பரிசீலனை பண்ணி முடிஞ்சதை நம்ம வந்து நிறைவேற்றுவோங்கிறான். சட்டசபையை கொண்டு வர்றான், பாராளுமன்றத்தை கொண்டு வர்றான், அதற்கான தேர்தல்களை வைக்கிறான். இப்படிலாம் வந்துடுது. இதெல்லாம் பெரிய ஒரு உள்ளே போகும்போது அவரெல்லாம் இப்படிலாம் வரும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். அவர் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாலே முக்கால் வருஷத்தில் நாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாறுதல் என்ன இப்படிலாம் நடந்திருக்கு. அரசியலுங்கிறது ஆங்கிலேயர்களை விரட்ட வேண்டும், அதற்காக மக்களை திரட்ட வேண்டும், அவங்கள ஒன்று திரட்டி மக்களை திரட்டி அந்நியர் ஆட்சியை விரட்ட வேண்டும்ங்கிறத தவிர்த்து நீங்கள் அமைப்பை ஒன்று சேர்ந்துக்கலாம், ஒரு கட்சியை வச்சுக்கலாம், இது சம்மந்தமாக நீங்கள் வந்து அவங்களோட பாராளுமன்றத்தை சட்டசபையில் போய் நீங்கள் பேசலாம், கோர்ட்டில் நீங்கள் வாதாடலாம், நீங்கள் நீதிபதியெல்லாம் ஆகலாம். அப்போ நீதிபதி ஆகிறதெல்லாம் கஷ்டம். நீதிபதி ஆகிறதுக்கு பெரிய போராட்டமே நடந்துக்கு. அப்போ இந்தியர்களை நீதிபதியாக நியமிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு போர்டையோட வச்சுருந்தான், ஒரு ஒரு குழுவே அதுக்கு வச்சுருந்தான். இப்போ வந்து நீங்கள் தாராளமாக வரலாம் போகலாம் அப்படின்னு உங்களுக்கு சில வாய்ப்பு வசதிகளை உருவாக்கும் பொழுது நாம் எல்லாரும் அதை நோக்கி போகிறாங்க எல்லாரும். சரி, எப்படியாவது நம்மளும் போய் படித்து ஒரு இது வாங்கலாம். நீங்கள் நல்லா நீங்கள் பிரிட்டிஷ் ஆதரவாளர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்பட்டம் கொடுக்குறான், மற்ற பல உயர் அந்தஸ்துள்ள பொறுப்புகள்லாம் கொடுக்குறான், அவனே மதிப்பு மரியாதை கொடுக்குறான், சமமாக அவங்கள உட்கார வைக்கிறான். இப்படிலாம் ஒரு மாற்றங்கள்லாம் கொண்டு வரவும் அதை நோக்கி கவனம், படித்தவர்களுடைய கவனம், நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி அப்போ படித்தவர்களுடைய கவனம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்ப்பதற்காக இருந்தது. இப்போ வந்து அவர்களோட கொஞ்சம் இணக்கமாகி அந்த அந்த சிறப்பு பெருமைகளை நம்மளும் வந்து பெற்றுக்கொள்ள முடியுதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்துடுது. இவனும் அதை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ஏன்னா மக்களை வந்து தயார்படுத்தி அரசாங்கத்துக்கு எதிராக மோத விடுவது தான் அவனுக்கு இருக்கிற ஆபத்தே தவிர மற்றபடி நீங்கள் பிரிட்டிஷுக்கு எதிராக எது செய்தாலும் அவன் அதை பற்றி கவலைப்படவே மாட்டான். அப்போ இவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிடறான், இது மாதிரியான விஷயங்களில் மக்கள் திசை திரும்புவதற்கு அவனே ஊக்குவிப்பு பண்ணுறான். இதற்கு வட மாநிலங்களில் அவனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இந்து முஸ்லீம் மதம் அப்படிங்கிற அந்த பிரிவினை, இந்த இந்து முஸ்லீம் மத பிரிவினை எவ்வளோ தூரத்துக்கு ஊதி விட முடியுமோ அதை ஊதி பெருக்கி அவர்களை எல்லாம் மோத விடணும். தமிழ்நாட்டில் அவனுக்கு கிடைச்ச பிரச்சனை பார்ப்பனர் பார்ப்பனர் இல்லாத பிரச்சனை. அந்த பிரச்சனையை வந்து இங்கே முன்னெடுத்தவர் வந்து பெரியார் ஈவேரா முன்னெடுக்கிறாரு. இந்த பிரச்சனையை வந்து இங்கே பெருசாக்கப்படுது. இங்கே வந்து தமிழகம் வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் இல்லாத பிரச்சனையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போல்லாம் அயோத்திதாச பண்டிதர்லாம் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த பார்ப்பனர் இல்லாத பிரச்சனையெல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாரு, இது இது சரின்னு இருக்கிறாரா இல்லை பார்ப்பனியர் சொல்கிறது சரின்னு இருக்கிறாங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஏன்னா அவர் சுதேசியத்துக்காக போராடினாரா இல்லையாரான்னு பார்க்கும்பொழுது இவங்க அதை பற்றிலாம் என்ன பேசியிருக்காங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அவர் வெளியே வரும்போது தமிழ்நாடு இப்படி தான் இருக்குது. இங்கே சுதேசியத்தை பற்றி யாரும் பேசலை, சுதேசியத்தை பற்றி பேசுகிறத காங்கிரஸ் கட்சி அதை பற்றி பேசலை. காந்திங்கிற ஒரு பெரிய தலைவர் வந்துட்டார், அவர் சொல்கிறத வேத வாக்கா கேட்டுக்கிட்டு கட்சி இருக்குது. மற்றபடி வேறு என்னமோ மக்களோட பிரச்சனைகள்லாம் எதுவும் பேசப்படலை. மீண்டும் மீண்டும் வந்து பிராமணர் பிராமணர் இல்லாத பிரச்சனை தான் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் அவர் வந்து யோசிக்கிறார். இப்போ நிலைமை மாறி இருக்குது. அப்போ நம்ம இதை எழுதி பேசிட்டு வந்த பேச்சை இப்போ பேச முடியாது. ஏன்னா அதை பேசுனதுனால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய தண்டனையெல்லாம் கொடுத்தாங்க. சரி, இந்த சிந்தனைக்கு நம்ம வந்ததுக்கு காரணம் வந்து அவருடைய அரசியல் குருவாக அவர் வந்து பேரளவு தான் சொல்லிக்கிறாரு. ஏன்னா குருநாதர் அப்படின்னா அப்படியே திலகர் மாதிரி இவர் வந்து நடந்திருக்கணும். அப்படி நடந்துக்கிறல. தன்னோட அரசியல் குரு திலகர்னு சொன்னதும் திலகரை பற்றி அவர் வந்து அவரை பற்றி ஒரு நூல் இலங்கை பத்திரிகையில் ஒரு வாழ்க்கை வரலாறு நூல் எழுதினதும் அவரை தலைவராக்குவதற்கு சூரத் காங்கிரஸ் மாநாட்டில் செயல்பட்டது தவிர திலகரை ஃபாலோ பண்ணி இவர் எந்த வேலையும் பண்ணதாக வந்து எந்த எவிடன்ஸும் நமக்கு கிடையாது. இப்போ என்ன பண்ணுறாரு, சுதேசியம்லாம் பேசாத இருக்க காலகட்டத்தில் நம்ம நேராக போய் தலைவரை போய் பார்ப்போம்னு நேராக திலகரை போய் பார்க்க போகிறார். அவர் போகிற அன்னைக்கு தான் நம்ம கோபாலகிருஷ்ண கோகலே வந்து இறக்குறாரு. போய் திலகர் வீட்டில் போய் தங்கியிருக்காரு. திலகர் நல்லா வரவேற்பு கொடுக்குறாரு, ரூமில் தங்க வைக்கிறாரு. சாப்பிடும் போதெல்லாம் அவரே ஆள் அனுப்பி கூப்பிட்டு அதை வந்து சாப்பிட்றாரு. எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அவர்கள் இருவரும் வந்து அப்போதைய நாட்டு அரசியல் நிலைமை பற்றி ஒரு ஒரு அஞ்சாறு நாள் தங்கியிருக்காரு. அவர் அவர் என்ன பேசிக்கிட்டாருங்கிறத அவர் நமக்கு பதிவு பண்ணாமல் இருக்கிறது ஒரு பெரிய நம்ம இழந்த ஒரு விஷயம். அது போனது வந்ததெல்லாம் ரொம்ப விரிவாக எழுதியிருக்கவர். நாட்டு நிலைமைகளை நாங்கள் பேச ஆரம்பித்தோம் தொடர்ச்சியாகன்னு சொல்லிட்டு என்ன பேசணுங்கிறத அவர் வந்து சொல்லலை. ஒருவேளை திலகர் இதை பற்றி எழுதியிருக்காரா என்னன்னே தெரியல. திலகருக்கும் பெரியவருக்கும் இவ்வளோ நெருக்கம் இருந்ததுங்கிற திலகரை ஓட ஃபாலோவர்களுக்கு இப்போ தெரியுமாங்கிறது கூட தெரியல. அதெல்லாம் நம்ம மலையடி போய் கூட நினைவூட்ட வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. கடைசியாக முடிவாக அந்த இரண்டு மூன்று நாட்கள் அவரோட இருந்து பேசிட்டு கடைசியாக அவர் என்ன மனநிலைக்கு அவர் வர்றாருன்னா, திலகருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்குறாருன்னா, யார் இந்திய நாட்டுக்கு விடுதலைக்காக யார் போராடினாலும் சரி, என்ன காரணத்தை சொல்லி போராடினாலும் சரி, அது தனிநபர் பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, இல்லை மதவாதமாக இருந்தாலும் சரி, சாதியை சொல்லி பேசினாலும் சரி, எதை பற்றி பேசினாலும் நாட்டு விடுதலைக்காக பேசினான்னா அதை நம்ம எதிர்க்கக்கூடாது, அதை நம்ம ஆதரிச்சிருக்கணும்.
அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு அவர் வந்து அவர் வந்து இப்போ இவர் ஒடுங்கி போயிட்டாரு இருந்தாருன்னு நீங்கள் சொன்ன மாதிரி அவர் ஒதுங்கி திலகர் வந்து அரசியலிருந்து ஒதுங்கி, அதுக்கப்புறம் காந்தியோட தலைமை அப்படிங்கிறது ரொம்ப அது ஒரு எல்லாருக்கும் அதை உயர்த்தி கொண்டு போயிருக்கனால அவர் அப்படியே அவரை வந்து அமைதியாகிறாரு. ஏதோ காந்தி விடுதலை வாங்கி கொடுத்தா கூட நல்லதான் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துடுறாரு. அதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் கூட வரவேற்று அவருக்கு வந்து அந்த அமைப்பில் அவர் இணைஞ்சு அவங்களுக்கு வந்து கூட்டமெல்லாம் நடத்தி எல்லாம் பண்ணியிருப்பார். ஆனால் ஒரு நூலளவு கூட அன்னி பெசன்ட் அம்மையாரை பாரதியாரோ பெரியவரோ வந்து ஏற்றுக்கிட்டது கிடையாது. இங்கே கூட அவரோட அன்னி பெசன்டோட பிரதிநிதியாக திருவிக்கா போன்றவர்கள்லாம் இருப்பாங்க. ஆனால் அவர் வந்து அதை கடுமையாக வந்து திருவிக்காலாம் சென்னை கூட்டத்திலே பொதுக்கூட்டத்திலே கடுமையாக வந்து பேசியிருப்பார். அப்போ இன்னைக்கு நிலைமை மாறி இருக்கு. சுதேசியம் பேசுகிறதுக்கு ஆள் இல்லை, நமக்கு சுதேசியம் பேசணும்னு சொல்லி கொடுத்தவர் அதிலிருந்து விலகி போயிட்டார். என்ன செய்யறது அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாரதி பாண்டிச்சேரியில் இருக்கிறது, அரவிந்தர் கல்கத்தாவில் வந்து பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கிறது, இந்த விஷயங்கள் அடிப்படையில் இவங்க எப்படி இருக்கான்னு போய் பார்ப்போம், இவங்க இதை வந்து உள்ளே வச்சுக்கிட்டு என்ன ஏதாவது அந்த எண்ணத்தோடு இருக்காங்களான்னு பார்ப்போம்னு தான் பாண்டிச்சேரி போகிறாரு. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதை விட மோசமாக இருக்குது. பாரதியார் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அரசியல் சம்பந்தமான வாதங்கள் உரையாடல்கள்லாம் நடக்குதே தவிர அதற்கான செயல்பாட்டுக்கு அன்னைக்கு ஒரு ஒரு தீப்பிழம்பு மாதிரி சென்னையில் செயல்பட்டுக்கிட்டு இருந்த பாரதி வந்து அன்னைக்கு பாண்டிச்சேரியில் வந்து அரசியலாக செயல்படவே முடியாத அளவுக்கு வந்த போன போன பாண்டிச்சேரி போன புதுசில் சில வேலைகள்லாம் பார்த்துருக்காரு. ஆனால் போக போக நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர வர அங்கே இந்த அரசுக்கு பிரெஞ்சு அரசுக்கு வர பிரெஞ்சு அரசும் அவருக்கு சில அறிவுரைகள் சொல்ல ஆரம்பிச்சோன்னா அதையும் வந்து குறைச்சிக்கிறாரு. ஆனால் அரவிந்தர் ரொம்ப சுத்தமாகவே வந்து அங்கேருந்து வரையிலே வந்து அவர் வேஷம் போட்டு வர்ற மாதிரி தான் வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் அவர் வேஷம் போட்டு வந்தாலும் கூட உண்மையாகவே அவர் வந்து ஒரு ஒரு துறவியாக மாதிரி இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரியில் ஒரு மிகப்பெரும் துறவியாக வந்து அரவிந்தரை வந்து தமிழர்கள் எல்லோரும் அவரை வணங்கி வழிபடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய துறவியாக பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் வந்து அவர் இருக்கார். அப்போ இவர் போய் அப்போ போய் அரவிந்தரையும் போய் பாரதியாரையும் போய் பார்த்து பேசி இந்த மாதிரி என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் கேட்கும்போது அங்கேயும் இவருக்கு இதுக்கான விடைகள் எதுவும் வந்து கிடைக்கல. அப்போ தன்னை இங்கிட்டு சுப்பிரமணிய சிவா வந்து பாரத மாதா கோயில் கட்டுறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் பல முறை அவர் சிறை சிலை சிறைக்கு போகிறார், வேற வேற விஷயங்களை பேசி சிறைக்கு போகிறாரு. அப்போ தன்னோட அரசியலை பேசுவதற்கான வெளியே இல்லாத ஒரு இடத்துல வந்து நம்ம இருக்கோங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார். அதனால தான் காங்கிரஸ்லேருந்து அவர் வந்து ஒதுங்கியே இருக்கிறார், ஒதுங்கியே தான் இருக்கிறார். அப்போ பின்னால் காந்தி அந்த வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற அந்த இயக்கத்தை கொண்டு வந்து கொஞ்சம் கடுமையான ஒரு போராட்டத்தை பிரிட்டிஷாருக்காக எதிராக எடுக்கிறாருங்கிறத தெரிஞ்ச உடனே பழையபடி அதில் போய் அவர் இணைஞ்சு வேலை செய்கிறாரு. சரி, காந்தி இப்படி ஆள் ஆள்தான் போல இருக்குன்னு சொல்லி நம்பி போய் வேலை செய்கிறாரு. ஆனால் கொஞ்ச நாள்ல அதுவும் வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சோன்னா அதோட சுத்தமாக அவர் வந்து அவர் அந்த அரசியலிருந்தே அவர் வந்து விலகிடுறாரு.
ஆனால் அதுக்காண்டி அவர் அது சுதேசி பேசலை, சுதேசியத்திலிருந்து அவர் அந்த கருத்து தவறுன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா எந்த இடத்துலையும் அவர் சொல்லலை. ஆனால் இன்னொரு நாகப்பட்டினத்தில் பேசையில் ஒரு இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நான் இதோட என் பேச்சை நிறுத்திக்கிறேன், நீ நான் தொடர்ந்து பேசினேன்னா நான் பழையபடி சிறைக்கு போகிற மாதிரி வரேன், அதை தாங்குற அளவுக்கு என்னோடய உடல் நலம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் பேச்சை முடிச்சிருக்கிறார். அப்போ அந்த தீ அவருக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதற்கான ஆட்கள் எல்லாம் இங்கே யாரும் இல்லாததுனால அவர் அதை அதிலிருந்து அவர் வந்து அதிலிருந்து விலகுறாரு. நீங்கள் அதே சைமன்டேனியஸாக நீங்கள் அவரோட சமகாலத்தில் இருந்த அப்போது இவரை போலவே அரசியலிலிருந்து விலகிய மூணு பேரையுமே நம்ம பார்க்கலாம். திலகர் வடக்கு இருந்தாலும் கூட அரவிந்தர் பாண்டிச்சேரியில் இருக்கிறாரு, பாரதி பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு வர்றாரு. அரசியலிருந்து விலகிய பாரதி என்னவாகிறாரு அப்படின்னா, முழுவதும் வந்து தன்னை மறந்த ஒரு இலக்கியவாதியாக படைப்பாளியாக மாறி அந்த மாதிரி அந்த அபின் இதெல்லாம் சாப்பிட்டு தன்னை மறந்து இயற்கையை பாடுவது, காற்று மழை குயில்னு போடுறது, அப்படி வந்து அவருடைய சிந்தனையில் போய் அந்த மொழி மொழிக்காகவும் தமிழ் இலக்கியத்துக்காகவும் அவர் வந்து தன்னோட எல்லைகளை வந்து செயல்பட்டு அப்படியே போயிடுறாரு. அந்த அரசியலில் ஈடுபட முடியாத இயக்கத்தை அவர் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிடுறாரு. அப்படியே அரவிந்தர் முழுக்க முழுக்க ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் தாட்டுக்குள்ளே போகிறாரு. அவர் ஒரு புது விதமான ஒரு ஒரு தியானம், ஒரு அது ஒரு மனநிலை, அது ஒரு ஒரு இறை அடைவதற்கான ஒரு வழிமுறைன்னு சொல்லி ஏற்கனவே உள்ள இந்து இதெல்லாம் அவர் வந்து ஒன்று எடுத்துக்கிறல. ஓரளவு அவர் வந்து ப ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தரோட தாட்ஸ்லேருந்து சிலதை எடுத்துக்கிட்டு அவர் அந்த மாதிரியான ஒரு வழியில் வந்து போயிடுறாரு. பாரதி இப்படி போயிடுறாரு, அரவிந்தர் இப்படி போயிடுறாரு. இவர் எங்கே வந்து சேர்றாருன்னா இவர் தமிழில் வந்து சேர்றார். இவர் கடைசியில் வந்து பெரியவரை பொறுத்த வரைக்கும் தன் அரசியலிருந்து அவர் விலகி அவர் அடைக்கலமானது தமிழ்கிட்ட தான் வந்து அடைக்கலமாகிறாரு. தமிழ் அவரை வந்து நல்லபடியாகவே வச்சு சாகர இறுதி அவர் நல்லா பார்த்துக்கிருச்சு. தன்னாலான தொண்டுகளை அவர் தமிழுக்கு செஞ்சார். அதோடு அவர் வந்து ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்தாருங்களா. இப்போ நீங்கள் கேள்வியாக வச்சிருக்கிற விஷயம் வந்து உணர்ச்சி வசம் விட்டு போனார்னா அது நாடே எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இப்போ இவர் மட்டுமா போனார்? பெரியவரோட சேர்ந்து எவ்வளோ பேர் லட்சக்கணக்கான அன்னைக்கு இளைஞர்கள் இந்தியா முழுவதும் வந்து சிறை சென்றிருக்கிறார்கள், இறந்து போயிருக்கிறாங்க, துப்பாக்கி சூட்டில் இறந்துருக்கிறாங்க, போலீஸ் தடியடியில் உடல் உறுப்புகளை இறந்துருக்கிறாங்க. எவ்வளோ பேர் தனிநபர்களாக வந்து அதிகாரிகளை தாக்கி இறந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் எதிர்ப்பு அரசியல் போக்கை பிரதிபலிக்கிற பல வகையில் பிரதிபலிக்குது. அது இவர் ஒரு வகையில் பிரதிபலிச்சார் தவிர உணர்ச்சி வசப்பட்டு அப்படி போனாருங்கிறது இல்லை. அப்படி உணர்ச்சி வசப்பட்டுனா இவர் மட்டும்தான் போயிருக்கணும், அவர் அப்படி இல்லை. இப்போ வாஞ்சி ஆசை சுட்டதை கூட உணர்ச்சி வசப்பட்டுலாம் போய் சுடலை. அவங்க ஒரு ரகசிய சங்கம் ஒன்று வச்சுருக்கிறாங்க, அந்த சங்கத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவ்வளவுக்கும் காரணம் வந்து பின்ஹே தான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் பின்ஹே போயிடுறான், அவன் வந்து திரும்ப நாட்டுக்கு போயிடுறான். இப்போ கலெக்டராக ஆஸ் தான் இருக்கிறான். ஆசும் தாண்டா காரணம்னு சொல்லி ஆசை கொலை பண்ணணுங்கிற அவங்க அந்த அமைப்பு தான் முடிவு பண்ணுது. சீட்டுக்குலுக்கி போட்டு பேர் எடுத்து போட்டு அதில் வாஞ்சியோட பேர் வருது. வாஞ்சி போய் சுட்டுக் கொல்றான். இது வந்து தன்னெழுச்சியாக ஒரு தனிநபராக போய் ஒருத்தர் போய் சுடணும் அப்படின்னு ஒரு தனிநபர் தீவிரவாதம்னு கிடையாது. ஒரு இந்த மாதிரியான தீவிரவாத தீவிரவாதம்னு அதை சொல்லக்கூடாது. இது ஒரு இது ஒரு எதிர் புரட்சி நடவடிக்கை தான். அது அவன் எவ்வளோ பேரை கொன்றிருக்கான், அதை தீவிரவாதம்னு யாருமே சொல்கிறதில்ல. நம்ம மக்கள் போராடும் போது சுட்டு கொண்டிருக்கேன் எவ்வளோ போலீஸ்காரன், எவ்வளோ பிரிட்டிஷ் அதிகாரிகள் வந்து சுட்டு கொண்டிருக்கான், சுட்டு கொல்வதற்கு எவ்வளவோ நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கான். அவனெல்லாம் யாருமே இந்திய வரலாறை வந்து தீவிரவாதின்னு சொல்கிறதில்ல. ஆனால் வாஞ்சியை வந்து ஒரு தீவிரவாதின்னு சொல்கிறது, அவரை காசை கொண்டுட்டார் அப்படின்னு சொல்லி. இப்போ டயரை ஏன் தீவிரவாதின்னு நீங்கள் எழுதுறீல்ல? ஓ டயரை தீவிரவாதின்னு எங்கேயாவது நம்ம புத்தகத்தில் யாராவது எழுதுறானா? எத்தனை ஆயிரக்கணக்கான பேரை அன்னைக்கு பஞ்சாபில் சுட்டு கொண்டான், ஆனால் அவனை யாரும் தீவிரவாதின்னு எழுதுறது. இது நம்மளோட இன்னைக்கு இருக்கிற அந்த இந்த அறகுறை பார்வையில் வந்து சொல்கிறதுங்க. அதனால் அவங்கள வந்து அந்த கண்ணை அந்த மாதிரி வந்து நம்ம வந்து மதிப்பிட முடியாது. தாங்கள் எதை நம்புனாங்களோ அதுக்கு சின்சியராக அவங்க கடைசி வரைக்கும் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அதை செயல்பட முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தனித்தனியாக பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. எல்லோரும் தனித்தனியாக இருக்கிறாங்க. அவங்க ஒன்றிணைய முடியாதபடி ஒரு நெருக்கடியெலாம் அப்போ இருந்திருக்க தெரியும். பெரியவர்லாம் சாகிற இறுதி போலீஸ் கண்காணிப்பில் தான் இருந்திருக்காருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.